மாதவிடாய் சமயத்துல வர பெயின் அது வந்து ரொம்ப சாதாரணமா எல்லா பெண்களையும் அஃபெக்ட் பண்ற ஒரு ப்ராப்ளம். அதற்கு ரெண்டு வகையா பிரிக்கலாம்: Primary dysmenorrhea, secondary dysmenorrhea. Primary டிஸ்மெனோரியாங்கிறது வந்து வேற எந்த காரணமும் இல்லாமல் வரது. அதாவது வயசுக்கு வந்த உடனே எல்லா பெண்களுக்குமே most of the times some amount of pain during the periods, if not pain, discomfort கூட இருக்கலாம். இது வந்து ரொம்ப நார்மல். இது வந்து நம்மளோட டெய்லி ரொட்டீனை பாதிக்காத வரைக்கும் அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனா ஒரு ஒரு மாதமும் மூன்று நாள் நாலு நாள் பள்ளிக்கு போகாம வேலைக்கு போகாம அளவுக்கு பெயின் இருந்ததுன்னா அதற்குரிய காரணம் ஏதாவது இருக்கான்றத நம்ம மருத்துவரை அணுகி கண்டுபிடித்து அதற்கான தீர்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எந்த விதமான காரணமும் இல்லை என்றால் நம் simple pain killers like paracetamol every month எடுக்கிறதுல வந்து தப்பே கிடையாது. அந்த சமயத்துல சில யோகா, சில எக்ஸசைசஸ், சில மெடிடேஷன் பண்ணோம்னா மருந்தையும் தாண்டி நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரெண்டாவது நான் சொன்னது வந்து செகண்டரி டிஸ்மெனோரியா. அதற்கு வந்து முக்கியமான காரணம் வந்து ஏதாவது அண்டர்லைங் ரீசன்ஸ் இருக்கும், like fibroids, endometriosis, adenomyosis, pelvic inflammatory disease, இந்த மாதிரி பல காரணங்கள்னால மாதவிடாய் சமயத்திலையும் அதற்கு முன்னடியும் very severe pain, literally roll on the floor. So அதற்காக மருத்துவரை அணுகி அதற்கு அடிப்படையான காரணத்தை கண்டுபிடித்து அந்த காரணங்களை சரி செய்வதன் மூலம் அந்த பெயின்ல இருந்து நமக்கு ரிலீஃப் கிடைக்கும்.